ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இங்கே என்னென்ன சாப்பாடுங்கிறத நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம இருக்கிற காயை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி தான் தொடர்ந்து வரப்போகுது. நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு உங்களுடைய ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பாடும் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, என்ன விஷயம் பேசலாம்னு நினச்சேன்னா, நம்ம வீடியோக்கள் நம்ம இப்போ யூடியூப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிறைய இந்த நான்வெஜ் ஐட்டங்களாக தான் டெம்ப்ட் பண்ணுற மாதிரி போடுறாங்க. அப்போ நமக்கு ஒரு ஃபீல் வரும் இல்லைங்களா? நான்வெஜ்ஜே நம்ம எல்லாம் எப்படி செஞ்சு சாப்பிட்றாங்க பாருங்களேன், பாரேன், நாம் தான் இந்த காய் குழம்பு இதே சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். பட் ஆனால் அது என்றைக்காவது ஒரு நாள் தாங்க சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றது பெஸ்ட்டு. இதுதான் உடம்புக்கு நல்லது, மனசுக்கும் நல்லது. சாத்வீகமான உணவு தான் ச நல்லது. என்ன நான் சொல்கிறது, உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கமெண்டில் எனக்கு தெரிவிங்க. பாய் நண்பர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.